வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சரத் பொன்சேகாவுக்கு விடுக்கப்பட்டுள்ள பகிரங்க எச்சரிக்கை. வடக்கு மாகாண அதிபர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. மொட்டு கட்சியை ரணிலிடம் ஒப்படைக்க வேண்டும். ரணிலுடன் எவ்வித இணக்கப்பாடும் கிடையாது. விஜயதாசவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை பறிபோகுமா? ரஷ்யாவின் வடக்கு பகுதியில் தீவிரவாத தாக்குதல். எதிர்காலத்தில் ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கட்சி தலைமையை விமர்சிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார எச்சரிக்கை விடுத்துள்ளார். கட்சியின் செயற்குழு இந்த வாரத்தில் கூடி சரத் பொன்சேகாவிற்கு எதிரான நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். கட்சிக்குள் இருந்து கொண்டு தலைமையை விமர்சிப்பது ஏற்புடையது அல்ல எனவும், அவ்வாறு கட்சி தலைமையை விமர்சிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சரத் பொன்சேகா ஜனாதிபதியுடன் இணைவதற்கு தயாராகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறெனினும் டாக்டர் ராஜித சேனரட்னவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாது என தெரிவித்துள்ளார். டாக்டர் ராஜித ஜனாதிபதி ரணிலை புகழ்ந்தாலும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை சரத் பொன்சேகா போன்று விமர்சனங்கள் செய்யவில்லை என ரஞ்சித் மத்தும பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வார நாடாளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். இதன்போது தன்னை நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கக்கூடாது, எதிர்க்கட்சிகள் தடுப்பதற்கு முயற்சிப்பதே பொன்சேகா குற்றம் சுமத்தியிருந்தார். இதேவேளை எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்லவுக்கு தனக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் வழங்க வேண்டாம் என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கட்சி மீது வழக்கு தொடுத்து தலைமையை விமர்சிக்கும் ஒருவருக்கு எவ்வாறு நாடாளுமன்றத்தில் கால அவகாசம் வழங்க முடியும் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல இவ்விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி அனைத்து வடக்கு மாகாண அதிபர்களையும் சுகவீன விடுமுறை அறிவித்து போராட்டத்துக்கு வலு சேர்த்து அதிபர் சம்பள முரண்பாட்டை தீர்க்க அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு இலங்கை அதிபர் சேவை சங்க வடமாகாண இணைப்பாளர் அழைப்பு விடுத்திருந்தார். நாடளாவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடுகளுக்கு தீர்வை கோரியும் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளை உள்வாங்கி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினத்தில் அனைத்து வடமாகாண அதிபர்களையும் சுகவீன விடுமுறை அறிவித்து போராட்டத்துக்கு வலு சேர்த்தது. அதிபர் சம்பள முரண்பாட்டை தீர்க்க அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஒன்றிணைந்து போராட வடமாகாண அனைத்து அதிபர்களையும் இணையுமாறு இலங்கை அதிபர் சேவை சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது.
ராஜபக்சக்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைக்க வேண்டும் என முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனரட்ன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெளியிடுவதற்கு மொட்டு கட்சியின் ஆதரவினை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மொட்டு கட்சியின் பொருளாதார கொலையாளிகள் என சிலர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அவ்வாறான நபர்களுடன் இருப்பது ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்மறையானதாக அமையக்கூடும் என ராஜித சேனரட்ன தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை தாம் ரணிலிடம் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தங்களது பாசறை வெற்றியிட்ட வேண்டுமாயின் பிரச்சாரத்திலிருந்து ஒதுங்கியிருக்க ராஜபக்சக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராஜித குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் எவ்வித இணக்கப்பாடும் கிடையாது என தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மஹிந்த ராஜபக்சவிற்கும் இடையில் மட்டுமே தொடர்பு உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வதாக சிலர் பொய் வதந்திகளை பரப்பி வருவதாக ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி வெளியீட்டு என்ற காரணத்தினால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு சங்க தேர்தல் ஒன்றினேனும் தேசிய மக்கள் சக்தியை வெற்றியிடக்கூடாது என முயற்சிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இரவில் ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசும் இவர்கள் பகலில் தேசிய மக்கள் சக்தி ரணிலுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதாக பிரச்சாரம் செய்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பத்தொன்பது சிரேஷ்ட உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை பெற்றுக் கொண்டுள்ளதாக ரில்வின் சில்வா மேலும் தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் கட்சி உறுப்புரிமை நீக்குவது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்கவுள்ளது. அந்த கட்சியின் அகில இலங்கை செயற்குழு கூட்டம் கொழும்பில் இன்று திங்கட்கிழமை இடம்பெறவுள்ளது. இதன்போது அமைச்சர் விஜயதாசவிற்கு எதிரான பிரேரணை முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அங்கத்துவத்தை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஒருவர் மற்றொரு அரசியல் கட்சியின் உறுப்புரிமையை பெற்றால் தற்போதுள்ள கட்சி உறுப்புரிமை விரைவில் இழக்க நேரிடும் என முன்னதாகவே பெரமுனவின் உறுப்பினர் கருத்து வெளியிட்டார். விஜயதாச ராஜபக்ச பெரமுனவின் உறுப்பினராக இருந்து கொண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டால் அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி யாப்பை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் விஜயதாசவின் கட்சி உறுப்புரிமை பறிக்கப்பட்டால் அவர் தனது நாடாளுமன்ற உறுப்புரிமையையும் இழக்க நேரிடும் எனவும் கூறப்படுகின்றது.
விஜயதாச ராஜபக்சவிற்கு புதிதாக பதவியொன்று கிடைக்கப்பட்டுள்ள போதிலும் மற்றொரு பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நெருக்கடியை சந்தித்துள்ளார். ரஷ்யாவின் வடக்கு காசாவில் தாகெஸ்தான் பகுதியில் உள்ள பல தேவாலயங்கள் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களை ஆயுதம் தாங்கிய குழு ஒன்று நடத்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று இடம்பெற்ற இந்த தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் ஏழு பேர் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உயிரிழந்தவர்களில் பாதிரியார் மற்றும் பாதுகாப்பு அதிகாரியொருவரும் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை தாக்குதல் நடத்தியவர்களில் ஆறு பேரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் நடத்தியவர்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. அவர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகளாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. தாகெஸ்தான் கடந்த காலத்தில் இஸ்லாமியர்களின் தாக்குதல்களின் இடமாகவும் கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நெருங்கும் நிலையில் நல்ல அரசியல் ஒப்பந்தங்களை எதிர்பார்க்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் மனசாட்சிக்கே துரோகம் இழைத்து பேரம் பேசும் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் பதிலளிப்பார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குருநாகலை மாவத்தகம மரகத்தெனிய தேசிய பாடசாலைக்கு வகுப்பறை உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சக்ரா மற்றும் காசா திட்டங்கள் செயற்படுத்தியமைக்காக நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலும் தாம் விமர்சிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியாளர்கள் சிலர் தலைநகரின் ஆடம்பர அறைகளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட கும்பலுடன் ஒப்பந்தங்களை செய்து வருவதாகவும் நாட்டில் உள்ள சாதாரண குடும்பங்களின் பிள்ளைகள் உயர்மட்டத்தை அடைவதை அவர்கள் விரும்பவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களுக்கு தவறான கல்வியை வழங்கி அவர்களை அடிமைகளாக வைத்திருப்பதே அவர்களின் நோக்கமாகும் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் பணத்திற்காக மாணவர்களையும் மக்களையும் ஏமாற்றி அவர்களின் கொள்கைகளை காட்டிக் கொடுக்கும் கும்பல் நாட்டிலும் அரசியலிலும் பேரம் பேசும் அரசியலிலும் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.